கோமதி எல்லாருமே வந்து கோயிலேருந்து வீட்டுக்கு வராங்க. அப்போ கோமதி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இப்போ உங்கள் அப்பா போனதுமே இந்த பைக்கு வந்து எப்படி கிடச்சிதுன்னு கேட்பாரு, அதுக்கு நான் என்ன சொல்கிறதுக்கு அப்படிங்கவும் அப்போ கதிர் சொல்கிறாங்க, அதெல்லாம் நான் பார்த்துக்கிட்டு தாம்மா, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. ஏன் ராஜி வந்து டான்ஸ் ஆடி தான் அந்த பைக் எனக்கு வாங்கி கொடுத்தான்னு சொல்லிடலாம் அப்படிங்கும்போது, ஐயோ அவ்வளோதான், கோயிலுக்கு போயிட்டு மருமகளை ஆட விட்டு நீ பைக் வாங்கிட்டு வந்திருக்கிறியான்னு சொல்லி நம்ம தோலை உரிச்சு போடுவார், அதெல்லாம் தெரிஞ்சிட வேண்டாம். அதை விட ஒன்று எங்கள் அண்ணனுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிடவே கூடாது, அவருக்கு மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான், அதனால நீ அப்படிலாம் சொல்லிடாத, நீ ஏன் வந்து எப்படியாவது வாங்கிட்டு வந்துன்னு நீ சொல்லிக்க அப்படிங்கும்போது, இவங்க பாருங்கடி உங்களுக்கு தான் சொல்கிறேன், உங்கள் மாமாவுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிடக்கூடாது அப்படிங்கும்போது சரிதான் நாங்கள் சொல்ல மாட்டோம் அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கோமதி குடும்பத்தோட அங்கே வீட்டுக்கு வந்துருந்தாங்க. வீட்டுக்கு வந்ததுமே மயில் வந்து வாங்கத்தை அப்படிங்கிறாங்க. என்னடி வாங்கத்தன்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இருக்கிற, நீ வேலைக்கு போகணுன்னு சொல்லிட்டு தானே வந்த, வேலைக்கு போகலையே அப்படிங்கும்போது, இல்லை மாமா வந்து என்னை வேலைக்கு போக வேண்டாம்னு சொல்லிட்டாரு, அதனால நான் போகலை அப்படிங்கவும், ஆமாம் நாம சொன்னால் மட்டும் கேட்க மாட்டா, நீ அப்படிலாம் விடக்கூடிய ஆள் கிடையாத, நீ எல்லார் பேச்சும் மீறி தானே வேலைக்கு போகணும்னு சொல்லிட்டு போன, இப்போ என்ன திடீர்னு நீ வந்து வேலைக்கு போக மாட்டேன்னு சொல்லிட்டு அப்படிங்கவும் அப்போ சரவணன் சொல்கிறாங்க, என்னம்மா இப்படி வந்தது வராதம்மா கேள்வியாக கேட்டுட்டு இருக்கிற, வா ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்லவும் உடனே கோமதியும் வராங்க. அடுத்து பார்த்தோம்னா புதுசாக பைக்கோட கதிர் வந்து இறங்கவும் அப்போ சரவணனும் பழனியும் கேட்குறாங்க, என்னடா புதுசாக பைக்கோட வந்திருக்கிற, நீ கோயிலுக்கு தானே போன, கோயிலுக்கு போறப்பட்டவங்களுக்கு தான் பைக்கு கொடுக்குறாங்களா அப்படிங்கும்போது அப்போ கதிர் சொல்கிறாங்க, கொஞ்சம் பேசாமல் அமைதியாக இருக்கிறீங்களா, இன்னும் அப்பா வர சமாளிக்கணும் அப்படிங்கவும், என்னடா நீ சொல்கிறத பார்த்தாக்கி ஏதோ ஒன்று கோயில் கொடையில் அங்கே நடந்திருக்கு போலுக்கு, என்ன எப்படி இந்த பைக்கு கிடச்சிச்சு சொல்லுங்க அப்படிங்கும்போது, அதெல்லாம் நான் அப்புறமா சொல்கிறேன், ஃபர்ஸ்ட் வீட்டுக்குள்ளே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கதிர் எல்லாருமே வீட்டுக்குள்ளே வராங்க. அப்போ பாண்டியன் கேட்குறாங்க, டேய் நீங்கள் பாட்டுக்கு பேசாமல் கோயிலுக்கு போயிட்டீங்களே, கடையை யார் பார்க்கறதுன்னு நினச்சிங்க, நீங்கள் இல்லாமல் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டேன், அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பாட்டுக்கு எதுக்காக திடீர்னு கோயிலுக்கு போனீங்க அப்படின்னு சொல்லவும் அப்போ செந்திலும் கதிரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துட்டு இருக்கிறாங்க. செந்தில் சொல்லுவாங்கன்னு கதிர் பார்த்துட்டு இருக்கிறாங்க, கதிர் சொல்லுவாங்கன்னு செந்தில் பார்த்துட்டு இருக்கவும், என்னடா நான் கேள்வி கேட்டுட்டு இருக்கிறேன், நீங்கள் என்னடா ரெண்டு பேரும் திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கிறீங்க, என்ன விஷயம் சொல்லுங்க அப்படிங்கும்போது அப்போ உடனே இல்லை நாங்கள் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு வந்துறதுக்காக போனோம், ஏன்னா அரசிக்கு நல்லபடியாக கல்யாணம் நடக்கணும், அதுக்காக தான் நாங்களும் கிளம்பணும் அப்படிங்கவும், ஆமாம் அப்படின்னா நானும் தானே வந்திருப்பேன் அப்படின்னு சொல்லவும், இல்லைப்பா எல்லாருமே போயிட்டாங்க கடையை அடைச்சிட்டுலாம் போனோம், அதனால தான் நாங்கள் ரெண்டு பேரும் மட்டும் போயிட்டோம் அப்படிங்கவும், சரி சரி என்ன கோமதி நீ நினச்ச மாதிரிக்கு சாமிலாம் நல்லபடியாக கும்பிட்டு முடிச்சேன்னு கேட்கும்போது, அது ஏன் கேட்குறீங்க, எல்லாம் சூப்பராக நடந்துச்சு அப்படிங்கவும், அத்தை அப்படின்னு சொல்லிக்கிட்டு மீனா வந்து சத்தம் கொடுக்குறாங்க. உடனே வந்து கோமதி, இல்லைங்க அது ஒன்றும் இல்லைங்க, நல்லபடியாக கும்பிட்டேன்னு சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. உடனே வந்து சுகன்யா பார்க்குறாங்க, இல்லையே அத்தாச்சி ஏதோ சொல்றதுக்காக வரும்போது இந்த மீனாவும் ராஜியும் வந்து ஏதோ தடுத்த மாதிரிக்கு இருக்குதே, என்னதான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அப்போ கோமதிட்டு வந்து கேட்குறாங்க, சுகன்யா என்ன அத்தாச்சி நீங்கள் ஏதோ சொல்றதுக்காக வந்தீங்க, அப்போ அவங்க ரெண்டு பேரும் வந்து அத்தைன்னு கூப்பிட்டு தடுத்து நிறுத்திட்டாங்க, ஏதோ வேற ஏதோ நடந்திருக்கும் அங்க வச்சு அப்படிங்கும்போது அதெல்லாம் ஒண்ணும் இல்லை சுகன்யா, எனக்கு ரொம்ப தலைவலியா இருக்குது, ஒரு காஃபி போட்டுட்டு வாரி அப்படின்னு கேட்கவும் உடனே சுகன்யா ஆமா நம்ம ஏதாவது கேட்டுட்டோம்னா நம்மளுக்கு ஒரு வேலையை கொடுத்துருவாங்க, வந்தது வராதுமா உடனே காப்பியை போட்டு கொடுன்னு சொல்லிட்டாங்க, அதான் மயில் இருக்காளா, மயிலுக்கிட்ட கேட்க வேண்டியது என்ன, எப்ப பார்த்தாலும் சரிதான் நம்மகிட்டயே வேலையை ஒப்படைச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு முணுமுணுத்துக்கிட்டே சுகன்யா அங்கிருந்து போறாங்க. அப்ப மயில் வந்து சொல்றாங்க, அத்தை நீங்க போய் ரெஸ்ட் எடுங்க, நான் காப்பி கொண்டு எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லவும் சரிதாண்டி அப்படின்னு சொல்லிட்டு கோமதி போறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கோமதி வந்து ராஜிட்டையும் மீனாட்டையும் சொல்றாங்க, நல்ல வழியா நீங்க தடுத்தீங்க, நான் பாட்டுக்கு உங்க மாமா கிட்ட உளறி வைக்க பார்த்தேன் அப்படிங்கவும் அதுதான் உங்களுக்கு வந்து கை வந்த கலையாச்சு அப்படின்னு ராஜி சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்னடி சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது அதெல்லாம் ஒண்ணு இல்லை அப்படின்னு சொல்லவும் அப்ப செந்தில் கதிரும் வந்து கோமதி கிட்ட சொல்றாங்க, அம்மா அங்க நடந்தது எதுவுமே இங்க சொல்லிடாதீங்க அப்படிங்கும்போது சொல்ல மாட்டேன்டா சொல்ல மாட்டேன் அப்படிங்கும்போது அப்ப மீனா சொல்றாங்க, ஆமா சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன்னு முதல்ல சொல்றது நீங்களா தான் இருக்கும், அதனால பேசாம இருந்துக்கோங்க அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா பாண்டியன்னு சொல்கிறாங்க, சரி அரசியோட கல்யாணத்துக்கு ரொம்ப நாள் இல்லைன்னு கொஞ்ச நாள் தான் இருக்குது, அதனால எல்லாமே வாங்க வேண்டிய சாதனம்லாம் நிறைய இருக்குது, ஃபர்ஸ்ட்டு நம்ம காரை போய் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லவும் அப்போ கோமதி சொல்கிறாங்க, காரு ஃப்ரீயாகவே கிடச்சிருக்கும், ஆனால் அந்த ராஜி இருக்கால அவள் வந்து கடைசி நேரத்தில் மட்டும் சொதப்பிட்டா, அப்படி மட்டும் இல்லைன்னா நம்ம 10 லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்க வேண்டாம், நம்மளுக்கு காரே கிடச்சிருக்கும் அப்படின்னு சொல்லவும் என்ன கோமதி என்ன பேசிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லவும் ஒன்றும் இல்லைங்க இது நான் பாட்டுக்கு ஏதோ பேசிட்டு இருக்கிறேன் அப்படிங்கும்போது உடனே பாண்டியன் சொல்கிறாங்க, நானும் கோயிலுக்கு நீ போயிட்டு வந்ததுலேருந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன், ஏதோ உனக்குள்ளே நீ வந்து அப்பப்போ பேசிக்கிட்டே இருக்கிற, ஆனால் என்னன்னு கேட்டால் ஒன்றும் இல்லைன்னு சொல்லியிருந்த, என்ன விஷயம் கோயில் அங்கே என்னதான் நடந்துச்சு அப்படிங்கும்போது உடனே வந்து மீனா சொல்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் நடக்கலாமாமா, அத்தைக்கு கோயிலுக்கு போயிட்டு வந்ததுலேருந்து ஏதோ ஒன்று ஆகி போச்சுது, அவங்கள கோயிலுக்கு கூட்டிகிட்டு போய் கொஞ்சம் மந்திரிச்சு விட்டுட்டு வர வேண்டியதா அப்படின்னு சொல்லவும் ஆமாம் ஆமாம் உங்கள் அத்தைக்கு அதை செய்ய வேண்டியது அப்படிங்கும்போது என்னடி பேசிகிட்டு இருக்கிற, எனக்கே மந்திரிச்சு உதவ போறியான்னு சொல்லி கேட்கும்போது அத்தை நீங்கள் கொஞ்சம் பேசாமல் இருக்கிறீங்களா அப்படின்னு மீனா சொல்லவும் உடனே கோமதியும் வந்து பேசாமல் இருந்திருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா சரிடா அந்த 10 லட்ச ரூபா பணம் வந்து அன்னைக்கு கொண்டுட்டு வந்தேல்ல அதை எடுத்துட்டு போய் நம்ம வந்து காரை பார்த்துடலாம் அப்படின்னு பாண்டியன் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து இதெல்லாம் பார்த்துக்கிட்டு சுகன்யா வந்து எரிச்சலோட நேராக பார்த்தோம்னா சக்தி உள்ள வீட்டுக்கு போறாங்க. அப்போ அங்கே குமார் இருக்கவும் குமார்கிட்ட இந்த விஷயத்தை பத்தி சொல்றாங்க. அவங்க அரசியோட கல்யாணத்துக்காக 10 லட்ச ரூபா கொடுத்து கார் வாங்குறதுக்காக எல்லாரும் கிளம்புறாங்க அப்படிங்கவும் இது கிட்டதுமே குமார் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன அரசி உன் கல்யாணத்துக்காக எல்லாம் தடப்புடலா வேலை நடந்துட்டு இருக்கிறா, அன்னைக்கு நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிடலாம் வான்னு சொல்லி கூப்பிட்டதுக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டு குடும்பத்தோட என்னை அடிச்சு கீழே படுக்க வச்சிங்களா, இப்ப பாரு நான் என்ன பண்றேன் பாரு, அந்த 10 லட்ச ரூபா பணத்தை நான் எடுக்க போறேன் பாரு அப்படிங்க.